நான் சைலண்ட் மோடுக்கு போனவுடனே அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேன்னு நினச்சிங்களா? இந்த விஷயத்துல யார் அந்த சார்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனையை நான் விடவே மாட்டேன்ப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை திரும்ப கையில் எடுத்து இந்த ஒரு பிரச்சனையில கிடுக்கு பிடி பிடிச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துட்டாங்க. இதோட இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஒரு பெரிய ட்விஸ்டா அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப காவல்துறை சொன்ன மாதிரி ஞானசேகரனோட ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்தது உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் அவரோட ஃபோன் ஆன் ஆகும்போது ஃபர்ஸ்ட் கால் ஞானசேகரன் யாருக்கு தெரியுமா பண்ணியிருக்காரு? ஒரு காவல் அதிகாரிக்கு தான் வந்து பண்ணியிருக்காரு. திரும்ப அந்த போலீஸ் அதிகாரி குற்றவாளி ஞானசேகரனுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் ஞானசேகரன் வந்து கோட்டூர் சண்முகத்துக்கிட்டையும் வந்து பல தடவை பேசியிருக்காரு. கோட்டூர் சண்முகமும் நம்மளோட ஹெல்த் மினிஸ்டரான மா சுப்பிரமணியம் அவர்களும் போன்ல வந்து பேசியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது? இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் இவ்வளோ உரையாடல்கள் வந்து நடக்குது. இவ்வளோ உரையாடல்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் வந்து நடக்குது? இவங்கெல்லாம் நார்மலா எப்பயுமே அதிகமா பேசிக்கிறவங்களா? எப்பயுமே பேசிக்காதவங்க திடுதிப்புன்னு இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டாங்க அப்படின்னா யாரை காப்பாத்துறதுக்கு இவ்வளோ உரையாடல் வந்து நடந்திருக்கு? இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வீடியோல இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெளிவுபடுத்திருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிசம்பர் 24 ஞானசேகரன் அவர்களை வந்து கோட்டூர் காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணவங்க ஏன் வந்து அன்னைக்கே ஞானசேகரனை வந்து ரிலீஸ் பண்ணாங்க? திரும்ப ஏன் வந்து ஞானசேகரனை வந்து அரெஸ்ட் பண்ணீங்க? எந்த ஆதாரத்தை வந்து அழிக்கிறதுக்கு நீங்க வந்து ரிலீஸ் பண்ணீங்க? எதனால வந்து ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னு இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பல கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காருங்க. இப்ப அண்ணாமலை அவர்களோட இந்த வீடியோ தான் தமிழக அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப அண்ணாமலை அவர்களோட இந்த ஒரு வீடியோ பார்த்து அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. பரவாயில்லப்பா, சரியான நேரம் பார்த்து திரும்ப நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை வந்து கையில் எடுத்துட்டீங்க, இது போதும், நீங்க தான் எப்படியாவது யார் அந்த சார் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை ஸ்டார்டிங்ல இருந்தே கையில் எடுத்தது அண்ணாமலை அவர்கள் தாங்க. ஏன்னா இந்த ஒரு பிரச்சனை யாருக்குமே ஃபர்ஸ்ட் வந்து தெரியாம இருந்துச்சு. ஆனா அண்ணாமலை அவர்கள் தான் அப்ப சாட்டையடி போராட்டம்லாம் வந்து நடத்தி இந்த ஒரு பிரச்சனையை மீடியா வெளிச்சத்துக்கே கொண்டு வந்தாரு. அப்பதான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வந்து பெரிய பூதாகரமா வந்து வெடிச்சிச்சு.
திரும்ப இந்த ஒரு பிரச்சனையை வந்து அண்ணாமலை அவர்கள் கையில எடுத்து இதை வந்து நான் சும்மா விட மாட்டேன், யார் அந்த சார் அப்படின்றத கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் வந்து தொடர்ந்து என்னோட வேலைகளை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வீடியோல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் வந்து 48 மணி நேரம் கெடு வச்சிருக்காருங்க. நான் வந்து உங்களுக்கு 48 மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நானே உங்களோட முன்னாடி வந்து வச்சுட்டேன். இதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லியே ஆகணும். நீங்க மட்டும் பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஞானசேகரன் வந்து எந்த போலீஸ் அதிகாரி கிட்ட வந்து பேசினாரு, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துச்சு அப்படின்றத இன்னுமே நான் வந்து வெளிப்படையா சொல்லிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி 48 மணி நேரம் கெடு வச்சிருக்காருங்க. அதனால இன்னும் 2 நாள்ல வந்து அடுத்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.